ampara மாவட்டத்தில் உள்ள ஒரே ஒரு மாவீர துயிலும் இல்லமான கஞ்சிக்குடிச்சாறு மாவீர துயிலும் இல்லத்தில் எதிர்வரும் 27ஆம் தேதி நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற உள்ளது. அதற்கு ஆளும் அனுர அரசு நிச்சயமாக இடமளிக்கும் என நம்புகிறோம். இவ்வாறு ampara மாவட்ட மாவீரர் பணிக்குழு நடாத்திய ஊடக சந்திப்பில் பணிக்குழுவின் தலைவர் சின்னத்தம்பி சுப்பிரமணியம், செயலாளர் நாகமணி கிருஷ்ணபிள்ளை ஆகியோர் இணைந்து தெரிவித்தனர். இவ்வூடக சந்திப்பு பாண்டிருப்பில் உள்ள சமூக செயற்பாட்டாளர் ரா. பிரகாசின் இல்லத்தில் அவரது ஏற்பாட்டில் இடம்பெற்றது. கஞ்சிக்குடி மாவீர துயிலும் இல்லத்தில் நினைவேந்தல் நடாத்துவது தொடர்பில் அவர்கள் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
வணக்கம். நாகமணி கிருஷ்ணபிள்ளை. நான் ஒரு முன்னாள் போராளி. எங்களோட கஞ்சி குடிச்சாறு துயிலுமில்ல சார்பாக நாங்கள் வந்து சுப்பிரமணியம் தலைவர், நான் வந்து செயலாளர். அதே நேரம் இந்த மாவீரர் பணிக்குழுவில் வந்து நாங்கள் வந்து 12 உறுப்பினர்மார் இருக்கின்றோம் பணிக்குழுவில். இந்த பணிக்குழு ஊடாக நாங்கள் வந்து கடந்த காலங்களில் நடந்து வந்த இந்த மாவீரர் நினைவேந்தலை வந்து நாங்கள் சிறப்பாக கஞ்சி குடிச்சாறு துயிலும் இல்லத்தில் சிறப்பாக அதை அனுஷ்டிச்சு வாரினாங்க. அப்போ அதில் வந்து இப்போ வந்து சில அரசியல்வாதிகள் வந்து தாங்கள் வந்து இந்த நிகழ்வை வந்து செய்ய வேண்டும் என்று சொல்லி, அதாவது இந்த சைக்கிள்காராக்கள் கஜேந்திரன் பொன்னம்பலம் அவங்களோட டீமுகள் வந்து இப்போ முன்கூட்டியே வந்து சும்மா அந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை வந்து நாங்கள் வழமையாக இந்த மாவீரர் பெற்றோர் மாவீரர் உறவுகள் வந்து செய்து கொண்டு வர மாவீரர் துயிலும் இல்லத்தை வந்து குழப்பம் செய்து கொண்டு போன வருடமும் கூட ஒரு நபரை வைத்து இந்த பிரவா என்ற ஒரு நபரை வைத்து இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை வளர்ச்சி வந்து வேலியை போட்டதால் நீதிமன்றத்துக்கு எல்லாம் செல்ல வேண்டிய வந்தது, குழப்பத்துகளை ஏற்படுத்தினவங்க. அப்போ அந்த குழப்பத்துகளை ஏற்படுத்தி நாங்கள் நீதிமன்றத்துக்கெல்லாம் போய் அந்த மாவீரர் துயிலும் இல்லத்தில் வந்து நினைவேந்தல் போன வருடம் செய்ய இல்லாமல் போக அதுக்கு காரணமும் இவங்களை போல சில உந்து சக்திகளை கொண்டு மேற்கொண்டு அவங்க வந்து தடைகளை ஏற்படுத்தினவங்க. இந்த வருஷமும் இந்த நல்ல நல்ல ஆட்சி, அதாவது இந்த ஜனாதிபதி புதுசாக வந்திருக்கிற ஜனாதிபதி காலத்தில் நாங்கள் இந்த நினைவேந்தலை செய்யணுமென்ற ஒரு ஆர்வத்தோடு எங்களோட மாவீரர் பெற்றோர்கள் மாவீரர் உறவுகள் வந்து இருக்கிறாங்க. அந்த உறவுகள் அவாக்களுக்கு ஏற்றவாறு அந்த மாவீரர்களுக்கு நாங்கள் நினைவேந்தலை செய்வதற்கு வார 27ஆம் தேதி செய்வதற்கு ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த அரசியல் சக்திகள் வந்து பொய்யான பிரச்சாரங்களை செய்கிறத முழுமையாக நிறுத்த வேண்டும். கஞ்சி குடிச்சார் துயிலும் இல்லம் வந்து இந்த போர் வந்து மௌனிக்கப்பட்டதிலிருந்து நாங்கள் தான் வந்து எங்களோட பணிக்குழு தான் வந்து மிகவும் சிறப்பாக இந்த மீடியாக்கே தெரியும், இந்த இதில் வந்திருக்கிற மீடியாக்களுக்கே தெரியும், இந்த நாகமணி கிருஷ்ணபிள்ளை அதாவது இந்த சுப்பிரமணியம் என்ற இவங்க தான் வந்து இந்த பணிக்குழுவை வச்சு இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களை நீட்டாக பராமரித்து செய்து கொண்டு வரவங்க. அப்போ இதில் வந்து இடையில் வந்து அதாவது இரண்டு பேர் வந்து இவர்களை அதாவது இந்த பிரவான்ற ஒரு ஆளை வந்து நான் கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டிருந்தபடியாக அவரை வந்து வச்சு செய்வோம் என்று இந்த போன வருஷம் எடுத்த முடிவால் அவர் வந்து ஒரு தனிப்பட்ட நபராக இருந்து அவர் வந்து அந்த வேலிகளை வந்து வளைச்சி போட்டதால் அதை வந்து கட்டாயம் அந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை நாங்கள் கட்டாயம் நடத்த இல்லாமல் போன வருடம் வந்ததால் நாங்கள் வேறு இடங்களில் மாற்றி அந்த மாவீரர் துயிலும் இல்லை நினைவேந்தலை வந்து நாங்கள் செய்த நாங்கள் அதை கூட நாங்கள் நிறுத்தாமல் அந்த நினைவேந்தலை நாங்கள் செய்த நாங்கள் செய்த வேளையில் இப்பொழுதும் வந்து அந்த மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு எவருமே உரிமை கொண்டாட முடியாது, எந்த ஒரு அரசியல்வாதியும் உரிமை கொண்டாட முடியாது. இந்த மாவீரர் பணிக்குழு இருக்கிறது அம்பாறையில். அதாவது காடாக கிடக்கும் போதே நாங்கள் டோசரை போட்டு தள்ளி அந்த பிரச்சனை காலத்திலே ஆமி வந்து போகக்கூடாண்டு மறைச்ச காலத்திலே நாங்கள் வந்து கட்டாயம் அந்த நிகழ்வை செய்ய வேண்டும் என்ற உறுதிப்பாடோடு அவங்களோட சில வாக்குவாதங்கள் பட்டு கூட நாங்கள் இந்த மீடியாவுக்கு தெரியும், வாக்குவாதப்பட்டு கூட நாங்கள் போய் அந்த நிகழ்வை ஒழுங்காக நேராக நிவர்த்தியாக அந்த நிகழ்வுகளை செய்த நாங்கள். அதே அந்த மாவீரரை பெற்ற பெற்றோர் தான் இந்த மணியப்பா. இந்த மணியப்பா வந்து 2 மாவீரர்களின் தகப்பன், 2 பிள்ளைகளை இழந்தவர். அவர்தான் இங்கு தலைவராக இருக்கிறார். அதே போல் எங்களோட கூட இருக்கிற மாவீரர் பெற்றோர்கள் 3 மாவீரர் 5 மாவீரர் பெற்றோர்கள் கூட அந்த எங்களோட குழுவில் இருக்கின்றார்கள். அப்போ இந்த குழுவை நம்பி இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் நான் ஒன்றை விடுக்க வலிக்கின்றேன். இங்கே வந்து இந்த மாவீரர்களை வைத்து உழைப்புக்காக சில சக்திகள் வந்து மாவீரர்களை காட்டி பணங்களை பெறுவதற்காக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுகெல்லாம் இந்த புலம்பெயர்ந்த மக்கள் வந்து நிறுத்த வேண்டும். நிறுத்தி உண்மையாக இங்கு யார் இதை செய்கிறார்கள் என்று பார்த்து அவங்களுக்கு அந்த உதவிகளை அனுப்பி அந்த நிகழ்வை வந்து மிகவும் சிறப்பாக செய்வதற்கு உதவி பெற வேண்டும். அதே நேரம் இங்குள்ள பெரிய பெரிய வர்த்தகர்மார் அவங்கவங்கெல்லாம் உதவி செய்யணும் என்றால் மாவீரர் பணிக்குழு ஒன்று இங்கு நாங்கள் திருக்கோயிலில் இருக்கின்றோம். நான் வேணுமென்னா இந்த இவங்கள்ட்ட இந்த ஃபோன் நம்பரை கூட கொடுக்குறேன். அந்த ஃபோன் நம்பருக்கு தொடர்பு எடுத்து நீங்கள் உதவிகள் செய்யலாம். ஆனால் எங்களுக்கு இப்போ கட்டாயம் இந்த கஞ்சி குடிச்சாறு துயிலும் இல்லம் வந்து ஒரு காட்டு பிரதேசத்தில் இருக்கிறதால வந்து நாங்கள் மக்களுக்கு போக்குவரத்து செலவுகள், அதாவது போக்குவரத்து பஸ்ஸுகளை போட வேண்டிய தேவை இருக்கிறது. அங்கே வந்து லைட் மிஷின் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதே நேரம் அங்கே வந்து அந்த சோடனை அலங்காரங்கள் செய்கிறதுக்கு எல்லாம் கொட்டில்கள் போட வேண்டியிருக்கு மழை வார காலத்தினால. அப்போ இது இப்படியான உதவி திட்டங்கள் எதுவுமே இல்லாமல் தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு மீடியா சந்திப்பை செய்கிறோம். நாங்கள் மிகவும் எளிமையான முறையில் இல்லாத இந்த அரசியல் எதுவும் இல்லாமல் மாவீரர் பெற்றோர் போராளிகள் சேர்ந்து எளிமையான முறையிலாவது இந்த வார 27ஆம் தேதி மாவீரர் நாளை வந்து அனுஷ்டிப்போம். அதே நேரம் இந்த மாவீரர்கள் வந்து மதிக்கப்பட வேண்டியவர்கள். இவர்களை வைத்து வியாபாரம் செய்வதோ இவர்களை வைத்து பிழைப்பு நடத்துவதற்கோ நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இது வந்து கட்டாயம் இந்த எந்த ஒரு அரசியல் இதுவும் இல்லாமல் தனிப்பட்ட ஒரு இதில் அந்த எங்களோட அதாவது பணிக்குழுவோட ஏற்பாட்டில் வந்து இந்த மாவீரர் துயிலும் இல்லம் இயங்கிக் கொண்டு வருகிறது. கஞ்சி குடிச்சாறில் வந்து ஒரே ஒரு மாவீரர் துயிலும் இல்லம் தான் இருக்குது. அம்பாறை மாவட்டத்திலே ஒரே ஒரு மாவீரர் துயிலும் இல்லம். ஆனால் இங்கிருந்து பாருங்கள், யாழ்ப்பாணத்தில், வன்னியில், கிளிநொச்சியில் எல்லா இடங்களும் 6-7 மாவீரர் துயிலும் இல்லங்கள் இருக்கின்றது. அங்கு இருக்கின்றவர்கள் வந்து இங்கு செய்வதென்றால் இங்கு அம்பாறையில் இருந்த முன்னாள் போராளிகளோ அல்லது இங்கு உள்ளவர்களுக்கோ ஒரு மானம் இல்லையா? வேறு இடத்திலிருந்து வந்து எங்கள் துயிலும் இல்லத்தை ஒரு துயிலும் இல்லம் இருக்கிறது, அந்த துயிலும் இல்லத்தை நடத்துவதற்கு இங்கு உள்ள ஒருவருக்குமே இது இல்லையா? இப்போ இந்த அதாவது இந்த யுத்தம் மௌனிக்கப்பட்ட காலத்திலிருந்து நாங்கள் செய்து வருகின்றோம். இப்பொழுது வந்து இவர்கள் செய்வதற்கு இவ்வளவு நாளும் இவர்கள் எங்கு இருந்தார்கள், எங்கு <clears throat> சென்றார்கள்? அப்போ அந்த வேளையிலேயும் அந்த ஆமி மறைக்கும் வேளையிலேயும் நாங்கள் போய் செய்த டைமில் பெரிய ஒரு கஷ்டப்பட்டு அந்த டைம்களில் செய்த நாங்கள் இப்போ இலகுவான காலப்பகுதியில் நாங்கள் செய்வோம் நீங்கள் செய்வோம் என்று அடிகுடிப்படுகிறார்கள். அதாவது எங்களோட பணிக்குழு வந்து தொடர்ச்சியாக இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை வந்து அதாவது நினைவேந்தலை மிகவும் எழுச்சியாக செய்து கொண்டு பயணிக்கும் என்றதை உறுதியுடன் சொல்லி எனது இந்த ஊடக சந்திப்பை நிறைவு.